ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, விசேஷமாக இந்த டெய்லி நீ என்னுடைய யூடியூப் நேயர்கள் மற்றும் ஜெப பங்காளர் திட்டத்தில் இணைந்திருக்கிற உங்கள் யாவரையும் இந்த ஊழியத்தை தாங்குகிற, இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களை, இந்த நாளிலும் கூட தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாக என் அன்பு தேவ பிள்ளையே, நேற்று தினத்தினுடைய செய்தியை கேட்டு பிதாவுக்கும் குமாரனுக்கும் உள்ள உறவை குறித்ததான காரியத்தை நேற்றைக்கு கேட்ட அநேகர் என் அன்பு தேவ பிள்ளையே தேவ சமூகத்துக்குள்ளாக ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறீங்க. கர்த்தருக்கு மகிமையான வார்த்தை, இப்படி பிரசங்கிக்கக்கூடிய பிரசங்கியார்கள் இல்லை என்று சொல்லி கர்த்தருக்கு மகிமை. அதில் ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்த காரியம், பாஸ்டர் ஏசப்பா உங்கள் மூலம் பேசும் வார்த்தை சம்மட்டி எடுத்து அடிப்பது போல் இருக்கிறது, மனசாட்சி குத்தப்பட்டு கண்ணீர் வடிக்கிறது. இயேசு அப்பா தினமும் கொடுக்கும் வார்த்தை எங்களை சுத்திகரிக்கிறது. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் எங்கள் கண் முன் நிறுத்துகிறது நிறுத்துகிறார். இந்த வார்த்தையை கேட்டவுடன் கண்ணீர் வந்து கொண்டே இருக்கு. ஏசப்பா முகமுகமாக பேசுகிறார். நன்றி பாஸ்டர், என் ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம், ஆமேன். நான் கண்ணீரோடு அனுப்புகிறேன். இப்படி ஒரு ஊழியக்காரர் எங்கள் ஊரில் இல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என் அன்பு தேவப்பிள்ளையே, எப்பொழுதும் ஒரே ஒரு வசனத்தை எடுத்து பிரசங்கிப்பேன். ஆனால் நேற்று தினத்தில் மூன்று வசனத்தை உள்ளடக்கி கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறேன். மெய்யாகவே இந்த வசனங்கள் ஒவ்வொருவருக்கும் கிரியை செய்திருக்கிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன். அதற்கு அடையாளமாக கொடுக்கப்பட்ட சாட்சிகள் அநேகம். அதில் ஒன்று, சத்தியம் வந்து சத்ருவுக்கு பிடிக்காது. சத்ருவுக்கு சத்தியம் பிடிக்காது. அதனால தான் அவன் சத்ருவாகவே இருக்கிறான். ஆனால் சத்தியத்தை விரும்புகிறவர்களுக்கு என் அன்பு தெய்வ பிள்ளையை ஏசப்பாவை பிடிக்கும், கர்த்தருடைய வார்த்தையை பிடிக்கும். ஆகையால் தேவ சமூகத்துக்குள்ளாக இன்னும் சத்தியத்தை நாம் அறிந்து கொள்வோம். இந்த நாளிலும் கூட ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மேல்மேலும் பலப்படுவாய் என்றான். அப்படியே தாவீது தன் வழியே போனான், சவுலும் தன் ஸ்தானத்திற்கு திரும்பி போனான். என் அன்பு தேவ பிள்ளையே, சொந்த மாமனார் தான், சொந்த மாமனார் தான் யாருக்கு? தாவீதுக்கு சவுல்.
துரத்துகிறான், ஓட விடுகிறான், கொலை செய்ய பார்க்கிறான், செய்வனை செய்கிறான். இவைகளில் எல்லாவற்றிலும் தாவீதை கர்த்தர் பாதுகாத்து நடத்தி கொண்டு வருகிறார். ஒரு நேரத்தில் அவனுடைய ஜீவன் இவன் கையிலே, தாவீதுடைய கரத்திலே கொடுக்கப்பட்ட அந்த சூழ்நிலையும் என் அன்பு தேவ பிள்ளையை ஆண்டவர் உண்டாக்கினார். ஆனாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல் என் கையை நீட்டக்கூடாதுன்னு சொல்லி தன்னை அடக்கி கொண்ட உத்தம தாவீது. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையை, இதையெல்லாம் கர்த்தர் இவனுடைய வாழ்க்கையில் அனுமதித்து இருந்தாலும் அந்த சத்துருவே அவனை பார்த்து, என் மகனே, என் குமாரனே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரியவன். எப்படிப்பட்ட ஒரு வாழ்த்துதல் பாருங்க. எப்பவுமே சத்ருவை என் அன்பு தேவ பிள்ளையே நம்ம சிநேகிக்க வேண்டிய காரியங்கள் உண்டுதான். ஆனால் சத்ருவுக்கும் எதிர்த்து நிற்க வேண்டும். எப்படி? மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் துரைத்தனங்களோடு கூட நமக்கு போராட்டம் இல்லை, வானமண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகளோடும். இது மாமிசம், இது ரத்தம், இது துரைத்தனங்கள், இதோடு கூட நம்ம போராட வேண்டிய அவசியமும் கிடையாது, பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, ஒரு நாள் ஒரு நாள் என் குமாரனாகியே தாவீதே, என் ஊழியக்காரரே, என் தீர்க்கதரிசியே, என் போதகரே, என் அப்போஸ்தலரே, என் மெய்ப்பரே, என் கண்காணியாளரே, என் சுவிசேஷகரே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், கர்த்தரால் சொல்லப்பட்டது உனக்கு நிறைவேறும், நீ பெரியவனாய் இருப்பாய் என்று சொல்லி சத்ரு தன் வாயினால் புகழப்படுவதை நீ காண்பாய், புகழப்படுவதை காண்பாய். என் அன்பு தெய்வ பிள்ளையே, அந்த புகழ்ச்சி தான் மற்றவர்களுக்கு ரட்சிப்புக்கு ஏதுவாக இருக்கும். மற்றவர்களுக்கு ரட்சிப்புக்கு ஏதுவாக இருக்கும். தானாக புகழ்ந்துக்கிறது புகழ்ச்சி அல்ல, பிறர் நம்மளை பார்த்து புகழணும். அல்லேலூயா. ஸோ இந்த தாவீதினுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை சத்ரு வாயிலிருந்தே வந்தது. அதன் பின்பு தாவீது தன் வழியே போனான். அதுக்காக அவங்ககிட்ட போய் கொஞ்சிக்கலை, குழாவிக்கலை, அவனோடு கூட உறவு வைத்து கொள்ளலை. அல்லேலூயா. தாவீது தன் வழியே கடந்து போனான், சவுல் தன் ஸ்தானத்திற்கு திரும்பி போனான். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் வாழ்க்கையில் உன்னை பார்த்து யாராவது இப்படிப்பட்ட வார்த்தைகளை கேலியாகவோ கிண்டலாகவோ சொன்னாலும் பரவாயில்லை, அதை கர்த்தர் இன்றைக்கு வாய்க்க செய்ய போகிறார். யாராவது உன்னை பார்த்து நீ தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்கிறாங்களா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, என்னை அப்படியே நடத்த போகிறீங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. உன்னை பார்த்து யாராவது என் அன்பு தேவ பிள்ளையே உன்னை பார்த்து பல விதத்தில் பேசுகிறாங்களா? இகழ்வாக பேசுகிறாங்களா? இல்லை நல்ல மாதிரியாக பேசுகிறாங்களா? இல்லை கேலி கிண்டலுக்காக பேசுகிறாங்களா? இல்லை உன்னை வெறுப்பேற்றும்படியாக பேசுகிறாங்களா?
அல்லேலூயா. பரியாச உதடுகளை கர்த்தர் அருவருக்கிறார். ஆனால் அந்த சத்துருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஆசீர்வாதமான வார்த்தைகள் அல்லேலூயா உனக்கு அப்படியே வந்து பலிக்கும், பலிக்கும். பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையில் சவுலை தள்ளினார், இவனை கர்த்தர் ராஜாவாக மாற்றினார். இவன் பெரியவனாக தான் இருக்கிறான். இன்னைக்கு சத்தியத்திற்கு அடங்கி சத்திய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து சத்தியத்தில் தன் வாழ்க்கையை வாழ்க்கையை வாழும்படியாக ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என் அன்பு தேவ பிள்ளைய இப்பேற்பட்ட ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும். அல்லேலூயா. யாருடைய இருதயமும் புண்படாதபடிக்கு நாம் நடந்து கொள்ளும் பொழுது நிச்சயம் பாருங்க, அவன் கையில் அகப்பட்டுட்டான் சவுல். அவன் நினச்சா போட்டு தள்ளிக்கிட்டே இருப்பான். அல்லேலூயா. ஆனாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் சவுல், என் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட அவனுக்கு விரோதமாக நான் கையை நீட்டுவது எப்படி? பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த ஆசீர்வாதம் வேணுமா? அப்படிப்பட்ட புகழ்ச்சி வேணுமா? தேவ சமூகத்துக்குள்ளாக சத்தியத்துக்கு அடங்கிரு, சத்திய வாசகனுக்கு அடங்கிரு, தேவன் உன்னோடு கூட இருப்பார். மேலோட்டமாய் பார்க்கிறது என் அன்பு தேவ பிள்ளையே ஒரு முடிவை கொண்டு வந்துடாது, முடிவு கொண்டு வந்துடாது. சவுலுடைய வாழ்க்கை நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கையாக தான் இருந்தது. என் அன்பு தேவ பிள்ளையே, தாவீதை அபிஷேகம் பண்ண போகும்போது சாமுவேலுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் வந்துருச்சு, தடுமாற்றம் வந்துருச்சு. நீ முகத்தை பார்க்காத, மனுஷனை பார்க்காத, இருதயத்தை பார்க்கிற தேவன் நான், அவனை அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். ஆமென், அல்லேலூயா. அதனால் மேலோட்டமாக பார்த்துட்டு எந்த முடிவும் நம்ம எடுக்க முடியாது. இருதயத்தை பார்க்கிற தேவன் என் அன்பு தேவ பிள்ளையை அவரே நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், என்னையும் ஆசீர்வதிப்பார். சத்தியம் நம்மளை ஒவ்வொருவரையும் வகையறுக்கும். சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். சத்தியம் தேவனுடைய சத்தியம். அல்லேலூயா. நம்மை ஆசீர்வதிக்கப்பட்டவனாய், ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாய் மகளாய் பெரியவர்களாய் நம்மை உயர்த்த இயேசு போதுமானவராய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. செபிப்போமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த இந்த என்னுடைய டெய்லி அணி நேயர்கள், என் அன்பு தேவ பிள்ளை, இல்லை திடீர்னு பார்க்குறோம், உள்ளே நல்லா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் போய் உள்ளே போய் பார், சத்தியம் உன்னை புடமிடும். செபிக்கலாம். மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். மெய்யாகவே எங்கள் சத்துருளுக்கு மத்தியிலே கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை பெரியவர்களாய் மாற்றி விட்டதற்காக நன்றி சொல்ல, அதை எங்கள் சத்துருடைய வாயிலிருந்தே வர வைத்தீர், அதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் யாரையும் சத்துருவான்னு நினைக்கல சுவாமி, எங்கள் சிநேகிதராக நினைக்கிறோம், என் மகளாய் நினைக்கிறேன், என் மகனாக நினைக்கிறேன். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். முகம் பார்த்திருந்தாலும் பார்க்காம இருந்திருந்தாலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் அப்படியாய் ஆண்டவர் நினைத்து ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் நீ நடத்துவீராக, உம்முடைய கரம் கூட இருக்கட்டும் சுவாமி. விடுதலையோடு கூட நடத்தும். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு அச்சபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் கர்த்தர் நான் ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதி. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே, கமெண்ட்ஸ் போட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, சத்திய வசனம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளாக கிரியை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். தமிழகத்தில் ஒரு மாவட்டத்திலிருந்து ஆண்டவரே வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பின இந்த ஆண்டவரே குறு செய்திக்காக நன்றி செலுத்துகிறேன். மகளை குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உடைய கரம் கூட இருக்கட்டும். சத்திய வசனம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கிரியை நடப்பிக்கப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.